கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா உன்னுடைய ஈசாக்கு. மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடே சொல்லப்பட்டிருந்ததே. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் தனக்கு ஒரே பேரானவனையே பலியாக ஒப்பு கொடுத்தான். எபிரேயர் 11:17. ஈசாக்கு என்பது நாம் மிக அதிகமாய் நேசிக்கிற எந்த ஒரு காரியத்தையும் குறிக்கிறது. நம்முடைய ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுக்க நமக்கு விசுவாசம் தேவை. தேவன் நமக்கு சோதனைகளை அனுமதிப்பதின் ஒரு நோக்கம் நம்மை நம்முடைய ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுக்க செய்வதே ஆகும். ஒவ்வொரு சோதனையும் நம் இருதயத்திலிருந்து இன்னும் ஏதோ ஒன்று, அது நம் பெயரோ புகழோ அல்லது வேறு ஏதோ ஒரு ஈசாக்கு வெளியேற்றப்பட வேண்டும் என்று நம்முடன் பேசுகிறது. ஒவ்வொரு சோதனையும் நம் விசுவாசத்தை அதிகரிக்கச் செய்யும் நோக்கமுடையதாயிருக்கிறது. நம்முடைய ஈசாக்குகளையெல்லாம் நாம் ஒப்பு கொடுத்து விட்டுவிடாமல் இருக்கும் வரை நம் விசுவாசம் பூரணப்படாது. வாக்குத்தத்தங்களை பெற்றவன் பலியாக ஒப்பு கொடுத்தான். நாம் நம்முடைய ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தலானது நாம் ஏற்கனவே ஈசாக்கை காட்டிலும் மேலான ஒன்றை, அதாவது கிறிஸ்துவையும் அவருடைய நித்திய ஆசீர்வாதங்களையும் பெற்றுவிட்டோம் என்பதை காண்பிக்கிறது. தேவன் தம்முடைய மிக சிறந்ததை நமக்கு தருவதினால் நாமும் நம்முடைய மிக சிறந்ததை அவருக்கு தருகிறோம். நாம் அவருக்கு கொடுப்பது அவர் நமக்கு கொடுப்பதை காட்டிலும் ஒருபோதும் அதிகமானதாய் இருக்க முடியாது. விசுவாசத்தினால் ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றுக்கொண்டான். விசுவாசத்தினால் ஈசாக்கை அவன் ஒப்பு கொடுக்கவும் செய்தான். நாம் எதை விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்கிறோமோ அதை விசுவாசத்தினால் ஒப்பு கொடுக்கவும் மனம் உவந்தவர்களாய் இருக்க வேண்டும். அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் போது அவருடைய அந்த ஆசீர்வாதங்கள் மேல் உன் மனதை வைக்காதே. உன் முழு இருதயத்துடனும் கர்த்தரை நேசிப்பதிலிருந்தும் அவர் ஒருவரை மாத்திரம் நேசிப்பதிலிருந்தும் உன் மனது சிதறடிக்கப்பட ஒருபோதும் இடம் கொடுத்து விடாதே. ஆமென்.